சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெற்று வரும் முன்னாள் அமைச்சர் ரகுமான் கானின் ஐந்து நூல்கள் வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றுள்ளார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம், கள தகவல்களை சொல்லுங்க.
முன்னாள் அமைச்சர் ரகுமான் கான் எழுதிய நியாயங்களின் பயணம், மௌனமாய் உறங்கும் பனித்துளிகள், உலகமறியா தாஜ்மஹால்கள், பூ பூக்கும் இலையுதிர் காலம், வானம் பார்க்காத நட்சத்திரங்கள் ஐந்து நூல்களை தற்போது தமிழக முதலமைச்சர் வெளியிடக்கூடிய நிகழ்ச்சியில தமிழக முதலமைச்சர் பங்கேற்றிருக்கிறார். அதே நேரத்தில் ரகுமான் கானுடைய சட்டமன்ற பேருரையும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நூலாக வெளியிடப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தி வரக்கூடிய நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். தமிழக முதலமைச்சர் இன்னும் சற்று நேரத்தில் முன்னாள் அமைச்சர் ரகுமான் கான் எழுதிய நூல்களை வெளியிட்டு உரையாற்ற உள்ளார். உரையில பல்வேறு விதமான அரசியல் கருத்துக்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று நாடாளுமன்றத்தில் நூற்றி முப்பதாவது அரசியலமைப்பு திருத்தம் என்பதற்கான அந்த மசோதா என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. முப்பது நாட்களில் அமைச்சர்கள், பிரதமர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் சிறையில் இருந்தார். அவருடைய பதவியை பறிப்பதற்குண்டான மசோதா என்பது தாக்கல் செய்யப்பட்டது. எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அது தொடர்பான உரைகள் எல்லாம் தமிழக முதலமைச்சருடைய உரையில அம்சங்களாக இடம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.